கைஸ், இப்போ நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஏகே சிக்ஸ்டி ஃபோர் அப்டேட்டுக்கு எதிர்பார்த்துக்கிறாங்க. ஸோ ஏகே சிக்ஸ்டி ஃபோர் அப்டேட்டை எதிர்பார்க்கறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குட் பேட் அக்லி படத்தை ஆதிக்க ரவிச்சந்திரன் தான் மறுபடியும் இந்த படத்தில் ஜாயின் பண்ணுறாரு. இவர் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்த ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் எடுத்திருந்த குட் பேட் அக்லி படத்தோட ஸ்டோரி மாதிரி இப்போ இந்த படம் இருக்காது, இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜானராக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே ஒரு அப்டேட் கொடுத்திருந்தாரு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த படமும் வந்து வேற லெவலில் ரெடி ஆக போகுது. தென் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்துலேருந்து ஒரு சில விஷயங்களை வந்து ஷேர் ஆச்சு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே தனுஷ் அவர்கள்ட்ட வந்து ஒரு கதை கேட்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம ஏகே ரெடியாக இருந்தார். தனுஷ் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான ஸ்கிரிப்டை வந்து மரணபங்கமாக வேற லெவலில் வந்து ரெடி பண்ணி வச்சிருந்தாரு. ஸோ ஆனாலும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேனால வந்து கேட்க முடியல. ஏன்னா பார்த்தீங்கன்னா அவர் ரேசிங் சீசனில் இருந்தார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம ஆதிக்கிட்ட வந்து கமிட்மெண்ட் கொடுத்ததுனால ஸோ இந்த ஏகே சிக்ஸ்டி ஃபோர் ப்ராஜெக்ட்டை முடிச்சுட்டு அடுத்த ப்ராஜெக்ட் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம தனுஷ்ட சொல்லியிருந்தாராமா. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கிரிப்டே பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ் அவர்கள் ஏகேட்டே சொல்ல கிடையாது. ஸோ ஸ்கிரிப்ட் பார்த்தீங்கன்னா ஏகே தனுஷ் அவர்கள்ட்ட இருக்குது.
நம்.
ஆனால் எனி டைம் வேணாலும் ஏகே கூப்பிட்டு கதை கேட்கலாம் அப்புறம் தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஏகே இப்போ மலேசியாவில் இருக்காரு அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். மலேசியாவில் ஒரு முக்கியமான ஒரு ஆட் ஃபிலிம் ஷூட்டிங்கில் இருக்காரு. ஸோ இந்த ஆட் ஃபிலிம் ஷூட்டிங் அப்படின்றது இன்டர்நேஷனல் கம்பெனியில் வந்து பிராண்ட் அம்பாசிடராக வந்து ஏகே பண்ணுறதா வந்து சைன் பண்ணியிருந்தாராமா. ஸோ அதை பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே பண்ணிட்டு இருக்காரு. அதை முடிச்சு தான் பார்த்தீங்கன்னா சென்னை வருவார் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இன்னும் நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஏகே வந்து அந்த துபாய், ஃபாரின், மலேசியா இந்த சைடே வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஓவர்சீஸ் சைடே பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ மறுபடியும் பார்த்தீங்கன்னா இந்தியாக்குள்ளே வந்ததுக்கப்புறமா சூப்பரான ஒரு ஸ்கிரிப்ட் வந்து நம்ம ஏகேக்கு ரெடியாக இருக்குது. ஸோ இந்த ஸ்கிரிப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பக்காவான வெறித்தனமான ஒரு ஸ்கிரிப்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சீக்கிரமே இந்த ப்ராஜெக்ட் வந்து டேக் ஆஃப் ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் ஃபேன்ஸ் எல்லாம் எதிர்பார்த்துக்கிறோம். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன அப்டேட் கிடைக்குது நம்ம ஏகே அண்ட் தனுஷ் ப்ராஜெக்ட்டை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு உங்கள் ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you much.